Amoham Narbhavee channel நேயர்களுக்கு ஆத்ம நமஸ்காரம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. யாதேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரியின் பிரதான அம்சமான மிக முக்கியமான அம்சமான ஒருவரை பற்றித்தான் என்று பார்க்க போகிறோம். அவர்தான் sampatkari devi. இது லலிதா சகஸ்ரநாமத்தில் அறுபத்தி ஆறாவது திருநாமமாக வருகிறது. அன்னை ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரியின் பிரதான தளபதிகளுள் ஒருவர்தான் sampatkari devi. சம்பத்கரி சமாரூட சிந்துர விரஜ சேவிதா என்கிறது லலிதா சகஸ்ரநாமம். ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி தனது படையை முதலில் உருவாக்குகிறார். அதற்கு பிறகு பாசம், அங்குசம், இஷுகோதண்டம், வில், அதாவது இஷுகோதண்டம் என்றால் வில் என்று பொருள், பஞ்சபாணம் ஆகியவற்றை கொண்டு தனது சொந்த ஆயுதங்களிலிருந்தே நான்கு தேவிகளை படைக்கிறார். பாசம் என்றால் கயிறு என்று பொருள். அங்குசம் என்பது கோடம், இஷுகோதண்டமானது வில், பஞ்சபாணங்கள் என்பவை அம்புகளாகும். பாசா என்ற கயிற்றிலிருந்து ஸ்ரீ அஸ்வாரூடா தேவி வெளிப்படுகிறார். அங்குசம் என்ற கோடத்திலிருந்து ஸ்ரீ சம்பத்கரி தேவியை அவர் உருவாக்குகிறார். யானை படைகளுக்கெல்லாம் அவர் பிரதானமாக விளங்குகிறார். இஷு கோதண்டத்திலிருந்து தோன்றிய மந்திரினி தேவி என்று சொல்லப்படும் ராஜமாதங்கி அம்பாளின் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். பஞ்சபாணத்திலிருந்து ஸ்ரீ தண்டினி என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீ வாராகி தேவி தோன்றி தேவியின் அனைத்து படைகளுக்கும் தலைவியானாள். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியான பரதேவதையின் கையில் உள்ள அங்குசமானது குரோதம் மற்றும் ஞானம் இரண்டையும் குறிக்கிறது. தேவியானவள் கருணை கூர்ந்து இந்த அங்குசத்திலிருந்துதான் ஸ்ரீ சம்பத்கரி தேவியை உருவாக்குகிறார். அவளை யானை படைகளின் தலைவியாகவும் ஆக்குகிறார். தேவி மகாத்மியத்தின் கூற்றுப்படி ஸ்ரீ sampatkari devi ஆயிரக்கணக்கான யானைகளுடன் கூட்டமாக அசுர துர்மதனை எதிர்கொண்டு இறுதியில் அவரை வெற்றி கொள்கிறாள். அவள் சவாரி செய்யும் யானை ரண கோலாகலம் என்று அழைக்கப்படுகிறது. எப்பொழுதும் யானைகளின் கூட்டத்தால் வணங்கப்படுபவள் ஸ்ரீ sampatkari devi. அன்னை ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் அம்சமாகவே அவதரித்தவள். ஓசை, உணர்வு, உருவம், சுவை, நாற்றம் என்ற அனைத்தையும் உணர்த்தும் ஐம்புலன்களும் ஐந்து விதமான யானைகள் என்று சொல்லப்படுகின்றன. இவை வெவ்வேறு திசைகளிலோடி சிந்தனைகளையெல்லாம் சிதறடித்து நம்மையும் ஒருமுக சிந்தனை இல்லாமல் தடுமாற வைக்கக்கூடியது. ஸ்ரீ sampatkari devi ஐம்புலன்களையும் ஒரு கட்டுக்குள் கொண்டு வரக்கூடியவள். ஐந்து புலன்களையும் கட்டுக்குள் வைத்திருப்பவர்களுக்கு செல்வம் பெருகும் என்பதை குறிப்பதே இவளது நாமம். புலன்களே நமது உணர்வுகளையும் நமது மனதையும் தரிகெட்டு அலைய வைக்கின்றன. அம்பாள் ஸ்ரீ சம்பத்கரி தேவியின் வழிபாடு நம்மை நிலைப்படுத்தி நம் மமதையையும் அகங்காரத்தையும் அடக்க உதவுகிறது.
யானைப்படைவியின் தலைவியான இவள் யானையின் மதத்தை அடக்கும் அங்குசத்தின் அதிர்ஷ்டமான தேவதையாவாள் என்றும் கூட கூறப்படுகிறது. இந்த அங்குசத்தை வழிபடுபவர்கள் எதிரிகளை அடக்குகின்ற வல்லமையை பெறுவார்கள் என்றும் கூட புராணங்களும் வேதங்களும் சொல்கின்றன. இவளது நாமமே சம்பத், அதாவது செல்வம். கரி என்றால் செய்பவள் என்று குறிக்கிறது. புலன்களின் வழியே உணர்வுகள் நம் மனதை தரிகெட்டு அலைய வைக்கிறது. தனது பக்தர்களுக்கு அழியாத நவநிதிகளை வாரி வழங்கி sampatkari devi அருள் செய்பவள். செல்வத்தையும் செழிப்பையும் வெற்றியையும் வாரி வழங்குவாள். பக்தர்களுக்கு நிதி நிலைமையை மேம்படுத்தி எதிரிகளை வென்று வாழ்வில் அனைத்து விதமான வளங்களையும் அருளக்கூடியவள். ஒரு யானையை வைத்து பராமரிக்கவே பெரிய செல்வம் தேவை. ஆனால் கோடிக்கணக்கான யானைகளை வைத்து காப்பாற்றும் அளவிற்கு பெருஞ்செல்வம் படைத்தவள் இந்த sampatkari devi. இதுவரை லக்ஷ்மி கடாட்சம் கிட்டாதவர்களுக்கு கூட இந்த தேவியின் அருளினால் நிச்சயமாக லக்ஷ்மி கடாட்சம் கிட்டும் என்பதை தேவி ஆரோகணித்து வரும் யானை எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் தாமரை மலர்ந்து உணர்த்துகிறது. சக்தி மகிம்ன துதியில் மிக வீரியம் உள்ளதும் வெற்றியுடன் விளங்கக்கூடியதுமான உனது அங்குசத்தை தனது உள்ளத்தில் எவன் ஒருவன் தியானிக்கிறானோ அவன் தேவர்களையும் பூவுலகில் ஆள்பவர்களையும் எதிரிகளையும் கட்டுப்படுத்தக்கூடியவனாக விளங்குகிறான் என்று கூறப்பட்டுள்ளது. பெருமை பொருந்திய சக்தி லலிதையின் அங்குசத்திலிருந்து தோன்றிய sampatkari devi யானையின் மதத்தையும் அடக்க வல்லவள். அதுபோலத்தான் நமக்குள் இருக்கின்ற மதம் என்று சொல்லப்படும் அகங்காரத்தை துவம்சம் செய்து நமக்கு செல்வத்தை எல்லாம் வாரி வழங்குகிறாள். ஸ்ரீ சம்பத்கரி தேவியின் கோவில் காஞ்சிபுரத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இவரை அரசு காத்த அம்மன் கோவில் என்றும் சொல்கிறார்கள். இங்கு சென்று வழிபடும் பொழுது செல்வ வளமும் வெற்றிகளும் நம்மை வந்து அடையும். பார்வதி தேவி காஞ்சியில் தவம் செய்த போது அரசு காத்த அம்மன், பச்சை அம்மன், சந்தைவெளி அம்மன், கருக்கினில் அமர்ந்த அம்மன் ஆகிய பெண் தெய்வங்கள் காவல் புரிந்தனர். இவர்களுக்கு தலைமை பொறுப்பை ஏற்றவள் அரசு காத்த அம்மன். சோழ மன்னர்களின் அரசாங்கத்திற்கு இவள் பாதுகாப்பாக இருந்ததனால் அரசு காத்த அம்மன் என்ற பெயரும் வந்தது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த அம்பிகை வலது காதில் குண்டலமும் இடது காதில் தோடும் அணிந்திருப்பாள். வடக்கு நோக்கி அமர்ந்து இரு கோரைப்பற்களும் நான்கு கரங்களையும் கொண்டவளாக இருக்கிறாள். இதில் வலது மேற்கரத்தில் உடுக்கையும் கீழ்கரத்தில் சூலமும் இடது மேல்கரத்தில் பாசம் கீழ்கரத்தில் கபாலமும் உள்ளன. ஜுவாலா கிரீடம் அணிந்திருக்கிறாள். ஆறடி உயரத்தில் அமர்ந்திருக்கும் இந்த அம்பிகை அசுரனை வதம் செய்த விதமாக காட்சியளிக்கிறாள். வடக்கு நோக்கிய தெய்வங்கள் எல்லாம் நகரை காவல் காக்கும் காவல் தெய்வங்களாக விளங்குகின்றன. அரசு காத்த அம்மனுக்கு சம்பத்கரி என்ற பெயரும் இருக்கிறதால் சம்பத் என்று சொல்கின்ற செல்வங்கள் அனைத்தையும் வாரி வழங்குபவளாக இவள் இருக்கிறாள் என்றும் சொல்லப்படுகிறது. ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரியின் பிரதான தளபதியாகவும் அவளது அம்சமாகவே விளங்குகின்ற ஸ்ரீ சம்பத்கரி தேவியை வணங்கி நாம் அனைத்து செல்வ வளங்களையும் பெறுவோம். தொடர்ந்து இது போன்ற பதிவுகளை காண Narbhavee Amoham சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.